வணக்கம். இன்றைய முக்கிய செய்தி குறிப்புகள். பாகிஸ்தான் நாட்டில் ஹிந்து சிறுமிகளை கடத்தி கட்டாய மதமாற்றம் செய்கின்ற நிகழ்வு தொடர்ந்து நடந்து வருகின்றது என பாகிஸ்தான் எம்பி தினேஷ்குமார் பல்யானி அவர்கள் பேசியிருக்கின்றார். கடத்தப்பட்ட பிரியா குமாரி என்ற 6 வயது பெண் குழந்தையை கண்டுபிடிக்கப்படவில்லை. அந்த பெண்ணும் மதமாற்றத்திற்காகத்தான் கடத்தப்பட்டுள்ளதாக தெரிகின்றது என்றும் அவர் கூறியுள்ளார். தமிழகத்தில் முஸ்லிம் கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக செயல்படும் பலர் எங்கே சென்றார்கள்? ஒரு ஹிந்து குழந்தைக்கு ஏதாவது என்றால் போராட முற்படுவார்களா? இஸ்லாமியர்களுக்கு மட்டும் ஸ்காலர்ஷிப் வழங்கியது மலபார் கோல்டு நிறுவனம். வியாபாரத்துக்கு மட்டும் இந்துக்கள் தேவையாம், ஸ்காலர்ஷிப் மட்டும் இஸ்லாமியர்களுக்காம். போலி மதச்சார்பின்மை பேசித் திரியும் இதுபோன்ற நிறுவனங்களை நாம் இனிமேலாவது இனம் கண்டு கொள்ள வேண்டும். பழமைவாதத்தை உடைத்தெறிவோம் என்ற பெயரில் ஓரினச் சேர்க்கையாளர்களுக்கு ஆதரவாக காவல்துறை செய்தி வெளியிட்டுள்ளது. அப்படியென்றால் தமிழக காவல்துறை ஓரினச் சேர்க்கையை ஆதரித்து தமிழனின் கலாச்சாரத்தை அழிக்க முற்படுகின்றதா எனும் சந்தேகம் எழுகின்றது. காவல்துறை தனது செயல்பாடுகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் என Hindu முன்னணி பேரியக்கம் அறிக்கை விடுத்துள்ளது.